அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மினுடைய எல்லா தேவைகளையும் நமக்கு தெரியாமலேயே நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நபி அவர்கள் வாழ்வில் அனுதினமும் ஓதிய ஒரு திக்கரை பற்றி தான் இந்த ஒரு பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த ஒரு திக்கரை ஓதுவதற்கென்று எண்ணிக்கையும் கிடையாது. இந்த ஒரு திக்கரை இந்த நேரத்தில் தான் ஓத வேண்டும் என்ற நேரமும் கிடையாது. இந்த ஒரு திக்கரை நாம் எப்பொழுது வேண்டுமானாலும் ஓதலாம், எத்துணை தடவை வேண்டுமானாலும் ஓதலாம். இந்த ஒரு திக்கரை நாம் வேலை செய்து முடித்த பிறகுதான் ஓத வேண்டும் என்று கிடையாது. வேலை செய்யும் பொழுதும் இந்த ஒரு திக்கரை நாம் ஓதலாம். அப்படி நாம் தினம்தோறும் ஓதக்கூடியவர்களாக வளமையாக மாற்றிக்கொண்டோம் என்றால் நமக்கு தெரியாமலேயே நம்மினுடைய என்ன தேவைகள் இருந்தாலும் எல்லா தேவைகளையும் நம்முடைய இறைவன் நிறைவேற்றி வைக்கிறான். இன்னும் இந்த ஒரு திக்கரை பார்ப்பதற்கு முன்னால் நாம் திக்கர் செய்வதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரே ஒரு சம்பவம் என்னவென்றால், ஹசரத் அஹம்மது ரஹமத்துல்லா அலைஹி அவர்கள் எல்லா நபர்களுக்கும் தெரியும். சட்ட விரிவுரையாளர், சட்டங்கள் மார்க்க சட்டங்களை வந்து எழுதக்கூடிய ஒரு நபர், நல்ல பிரபலமானவர். இவர் ஒரு தடவை ஒரு ஊருக்கு ஹிஜ்ரத் செய்கிறாங்க, ஒரு ஊருக்கு போகிறாங்க. ஒரு வெளியூருக்கு போகும்பொழுது அந்த ஊர் பள்ளியில் போய் தொழுகலான்னு போகிறாங்க. தொழுக போகக்கூடிய நேரத்தில் அங்கு பாங்கு சொல்லக்கூடிய அந்த முஅத்தின், அந்த இக்காமச்சை சொல்லக்கூடியவர், அந்த மோதினார் என்பவர் அந்த பள்ளிவாசலை பூட்டிட்டு போயிடுறாங்க. இல்லை டைம் ஆயிருச்சு, இல்லை நேரம் ஆயிருச்சு, நாங்கள் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி பள்ளிவாசலை பூட்டிட்டு போயிடுறாங்க. அப்போ அகமது ரஹமத்துல்லா அலைஹி அவங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரில. ஒரு காலத்தில் ஒரு பழக்கம் இருந்துச்சு. என்னன்னு சொன்னால், பெரிய ஆளுக, அந்த பெரிய நபர்கள், அந்த மார்க்க விஷயங்களில் நல்லா தேர்ச்சி பெற்றவர்கள் வந்து நல்ல பிரபல்யமாக இருக்க மாட்டாங்க. நல்ல ஆடை அணிஞ்சு எல்லா மனிதர்களுக்கும் தெரிய வேண்டும் அப்படின்னு பெருமையெல்லாம் அடிக்க மாட்டாங்க. ஒரு சாதாரணமாக இருப்பாங்க பார்க்குறது. அப்போ அகமது ரஹமத்துல்லா அலி அவங்கன்னு தெரியாமல் அந்த நபர் பூட்டிட்டு போயிடுறாரு. இப்போ அந்த அகமது ரஹமத்துல்லா அலி அவங்க என்ன செய்யறதுன்னு தெரியாமல் ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கடையில் போய் உட்கார்றாங்க. கடைன்னு சொன்னால் அந்த ஹோட்டல், அந்த சாப்பாடு உணவு தருவாங்கல்ல, அப்படிப்பட்ட ஹோட்டலில் போய் உட்கார்றாங்க. ஹோட்டலில் உட்காரும் பொழுது ஒரு நபர் ஹோட்டலில் புரோட்டா போட்டுக்கிட்டு இருக்காரு. புரோட்டா போடும் பொழுது அந்த ஒவ்வொரு செயலின் போதும் புரோட்டா போடும்போதும் அவர் திக்ரு ஓதுறார். இப்போ மாவை குழையும் போது அதுக்கு ஒரு திக்ரு, அதுக்கு ஒரு திக்ரு ஓதிக்கிட்டே குழையிறார். மாவை பிரட்டும் போது அதுக்கு ஒரு திக்ரு ஓதுறாரு. அப்புறம் புரோட்டா அந்த கல்லில் போடும்போது அதுக்கு ஒரு திக்ரு ஓதுறாரு. திருப்பி போடும்போது அதுக்கு ஒரு திக்ரு ஓதுறாரு. அதை எடுத்து தட்டில் போடும்போது ஒரு திக்ரு ஓதுறாரு. இப்படி அவருடைய வேலை முழுக்க அவர் திக்ராக மாற்றிக்கொண்டார். அவர் வேலையும் செய்கிறாரு, திக்ரும் ஓதுறாரு. இப்படி செய்யறதை பார்த்த அகமது ரஹமத்துல்லா அலைஹி அவங்களுக்கு ஒரே ஆச்சரியம். இந்த ஒரு காலத்துல இப்படி ஒரு மனிதரா அப்படின்னு ஒரு ஆச்சரியத்தோடு அந்த நபரை பார்த்து அகமது ரஹமத்துல்லா அலைஹி அவங்க கேட்குறாங்க, சலாம் அலைக்கும்னு சொல்லி சலாம் சொல்லிட்டு, நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்களா இல்லை திக்ர் செய்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நான் ரெண்டையுமே செய்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு அஹமது ரஹமத்துல்லாஹி அலைஹி கேட்குறாங்க, நீங்கள் இறைவன்கிட்ட ஏதாவது தேவைகள் கேட்டு ஏதாவது துவா கேட்டு இறைவன் அங்கீகரிக்காமல் இருந்தது இல்லையா, இருந்திருக்கானா அப்படின்னு கேட்குறாங்க. ஏதாவது கேட்டு இறைவன் கொடுக்காம இருந்திருக்கானா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது அந்த நபர் சொல்கிறாரு, இறைவன் எனக்கு எல்லாமே கொடுத்துட்டான், ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் கொடுக்கல, நான் இன்று வரை அதை கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். என்னத்தை நீங்கள் கேட்குறீங்க? நான் வந்து அகமது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள மரணிக்கிறதுக்கு முன்னாடி நான் அவங்கள எப்படியாவது பார்த்துடணும் அப்படின்னு நான் இறைவன்கிட்ட கேட்குறேன். அந்த துவாவை இறைவன் ஏற்றுக்கொள்ளவே மாட்றான் அப்படின்னு சொன்ன உடனே ஹசரத் அஹமது ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்கிறாங்க, உங்களுடைய துவாவை இறைவன் ஏற்றுக்கொண்டான், நான் தான் ஹசரத் அஹமது ரஹமத்துல்லா அலைஹி அவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதிலிருந்து நாம் விளங்கி கொள்ள வேண்டிய விஷயம், நாம் நம்மினுடைய வாழ்வில் நாம் திக்ரை நம்மளுடைய வேலைகளிலும் நம்மளுடைய அந்த வாழ்க்கை முறையிலும் நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் நம்மினுடைய எல்லா தேவைகளையும் இறைவன் நிறைவேற்றி வைக்கிறான். ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திக்ர், இந்த ஒரு திக்ரை நாம் வளமையாக ஓதி வந்தோம் என்றால் நம்மினுடைய எல்லா தேவைகளையும் நம்மினுடைய இறைவன் நிறைவேற்றி வைக்கிறான். அதுதான் யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீமு. இந்த ஒரு திக்ரை நீங்கள் அனைவரும் எண்ணிக்கை இல்லாமல் நேரம் பார்க்காமல் நீங்கள் எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு ஓத தோணுகின்றதோ அப்பொழுதெல்லாம் இந்த ஒரு துவாவை, இந்த ஒரு திக்ரை நீங்கள் ஓதக்கூடியவர்களாக இருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தெரியாமலேயே உங்களினுடைய எல்லா தேவைகளையும் இன்ஷா அல்லாஹ் நம்மினுடைய இறைவன் நிறைவேற்றி வைப்பான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.